Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்பத்தார் அனைவரும் நலமாக இருக்காங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணியில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்கள் தவறவிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் அப்படின்ற பகுதியில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வீடியோ கீழே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேமுக்கு நேராக இந்த ராசிக்கு உண்டான லிங்க், rasi palan லிங்க் வந்து இருக்குங்க. ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், நமது வீடியோவுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும், நமது சேனலுடைய முகப்பு பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் கீழே வந்தீங்கன்னா ரீசெண்டான நமது வீடியோக்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அனைத்து ராசிக்காரர்களும் நமது வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பரிபூர்ணமான இறையர்களை பெற முடியுங்க. கூடவே வந்து நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பரிபூர்ணமான ஐஸ்வர்யங்களை, நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதால் தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருத வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் குருவுடன் சேர்ந்து காணப்படுகிறார். ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவானும், நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சந்திரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது கற்பனை தொடர்பான சிந்தனைகள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறும் என்பதால் கண்டிப்பாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க.
உங்களுடைய காரியங்கள்ல இருக்க இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலை, தொய்வு நிலை எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நீடித்த நோய்கள் கூட குணமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. திருமண முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடும் என்பதால் இப்பொழுதே நீங்கள் திருமணத்திற்கான சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. உங்களது குழந்தைகள் குடும்பத்தில் உள்ள பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவாங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். திருமணமான இளம் தம்பதியருக்கு இதுவரைக்கும் குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தா இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இப்பொழுது அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு வருமானங்கள் கண்டிப்பாக பெருகும். எனவே கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன கடையாக இருக்கிறது பெருசாக மாற்றுறது, அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது, அல்லது தொழிலை வந்து உலகளாவிய அளவில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக மாற்றுறது, இம்போர்ட் பண்ணிக்கிறது போன்ற விஷயங்கள்ல இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி உங்கள் ஃபீல்டில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. தொழிலில் கூட்டாளிகள் ரொம்ப ரொம்ப பவ்யமாக இணக்கத்துடன் உங்களை நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல ஆதரவு தருவாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சொத்துக்கள் ஏதாவது இருந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்கள் சொத்துக்கள் மூலமாக சில நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனசை ஆரோக்கியமாக பராமரிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். எனவே அதுதான் வாழ்வுக்கு முதல் கட்ட தேவைங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குங்க. மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு கேட் எதுனா மனசுக்கு வந்து நல்லது கெட்டது எதுவுமே நம்ம உடம்புக்கு வர்றது அப்படின்னா அதுக்கு வந்து மனசு தான் மூல காரணம். அதுதான் ஒரு கேட். ஸோ அந்த கேட்டை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக பராமரிக்க வேண்டியது அவசியம். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொடர்பான நிலம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணுங்க. அந்த விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக முதலீடுகள் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்காக நேரத்தை செலவிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு வித்தியாசமான சில ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் நீங்கள் எடுத்துரைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களது காதல் வாழ்க்கையில அது உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. உங்க ஃபீலிங்கை உங்க லவ்வர்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல அன்பு, உங்களது வாழ்க்கை துணையின் இதமான அன்பு இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தனிமையில் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கூட்டமாக சேர்ந்து எங்கேயாவது சுற்றுறது மாதிரியான டூர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நீங்கள் ஆர்வம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. திருமண முயற்சிகளை உடனே முடுக்கி விடுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலோட நீங்கள் எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நாங்கள் சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக எங்களுடன் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கற்பனை சார்ந்த விஷயங்களை அதிகமான ஒரு சிந்தனைகள் போக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிகமான யோசிப்பீங்க. கற்பனை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான நாள் சொல்லலாங்க. ஏன்னா உங்க கற்பனை வளம் இன்றைய தினம் அதிகரிக்கும். கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகளை உங்களுக்கு ஏதாவது இழுபறியாக பெண்டிங்காக ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். இழுபறியான சூழ்நிலைகள் மறையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய தொடர்புகள் இன்னும் அதிகமாகி நண்பர்கள் வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினம். உங்க கான்டாக்ட்ஸ் லிஸ்ட் வந்து அதிகமாகுங்க. இன்றைய தினம் விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சொத்தாகவே அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு லாபகரமான நாளுங்க. இன்றைய தினம் ஏதாவது புதுசாக வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு வேலை நிமித்தமான எண்ணங்கள் அது குறித்த முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடும். சும்மா போயிட்டு இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் எனக்கு ஒரு வேலை இல்லடா, இந்த மாதிரி ஒரு வேலை கூட அப்படின்னு கேட்பீங்க. இருந்தால் சொல்றான்னு சொல்லுவீங்க. ஆனால் அவர் வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு பெரிய ஒரு ஜாபுக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு சக்திசாலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அந்த மாதிரியான நபர்களை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் ஃபீல்டுக்கு கண்டிப்பாக சூட்டபிளான ஒரு ஜாபை வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி புதிதாக வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு பூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் மூலமாக ஒத்துழைப்பு இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பயணங்களை மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு, ஆதாயம் உண்டு. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு செல்வாக்கு புகழெல்லாம் கூடக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்திட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அடைகிறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கும்படி நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தாராளமாக ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.